ராஜனே அண்ணா.
இந்த ஒரு ஆள் இருக்கிற வரைகளும் மனம் கலங்காதே.
ஆமா
வாரும் கர்ணமகாராஜனே ஐயா, வளமான சேனைகள் அத்துணையும் ஆண்டு விட்டதே ஐயா.
மெய்யா
சரி, என்னை விட பலம் பெற்ற சேனை யாராக இருக்கலாம்?
கேளுங்க.
அவர்கள் யார் மாண்டிருக்கலாம்? தம்பி துரியோதனா, அந்த வளமிகும் சேனை மாண்டது யாரப்ப?
அண்ணா, நம்மை சாரும் துரோணர் பீஷ்மரனை கருமாடி நாயண்டி
தாய், யார் மாண்டவர் என்று கேட்டால் நம்மை சாரும் துரோணர் பீட்மரானை யோரும் அடிந்ததை எண்ணி சோர்வை அடைந்து மானும் சொக்கினேன் வைக்கினேன் ஐயா.
ஓ கேட்டால் வெக்கினேன் ஐயோ
பீட்மாச்சாரி சிகண்டி முன்னிருக்க அர்ஜுனன் பானமையை சல்லடை கண்களாக உடலைத்தும் துளைத்து அம்பு படைகள் இருக்கிறார்.
துளைத்து
அவர் எழுந்து வரப்போறவர் இல்லை, ஆனா உயிர் மட்டும் இருக்குது.
ஆமாங்க ஐயா. ஆமாம், வரமாட்டாங்க ஐயா.
அவர் வருவாரா? துரோணாச்சாரியார் என சொல்லக்கூடிய மாபெரும் குருபெரியவர்கள் மாண்டு விட்டார்களே அண்ணா அப்படின்றார்.
துரோணாச்சாரி அண்ணா. ஆமா,
இவர்களெல்லாம் போனதெல்லாம் போட்டு வயதான காலம், முதிர்ந்த காலத்தில் இருப்பதோ நான் இருக்கிறேன்.
போனெல்லாம் போட்டு. ஆமா, அதான் கேட்டு இருக்கிறாளு இருக்கிறாள் வச்சு ஓட்டணும் முடியாது.
தம்பி ஐவரிலே ரெண்டு அவர்களால் துண்டு ஒரு ஆட்டு மந்தையிலே கோனாய் என்று சொல்லக்கூடிய மிருகமாக புகுந்திய தன்மையாக அந்த படைகளை நாதமுறை செய்தது.
ரெண்டு துண்டு
அது போன்று பீமன் அர்ஜுனன் இருவருமாக சேர்ந்து லிஸ்ட் போட்டு மேய்ச்சி போட்டிருக்கிறான்.
அதை போல் ரெண்டே பேர் ஆட்சி போட்டு
ஆதலால்
நோ
இதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன தம்பி?
அந்த பெண்ணுகாலம் தன் பேர்கள் உண்டகாரோ.
அஸ்தினாபுரத்தில் நான்கு திசையிலும் திரும்பி பார்க்கின்ற வேளையிலே பெண்டுகள் அனைத்து வரும் உண்டைகளானார்களை அண்டையில் நாம் இருந்து என் பக்கத்தில் நீ இருந்தும் கூட அப்படின்றார்.
எல்லா திசையும் பார்த்தா இல்லவா கண்ண சொல்ல என்ன சொல்றாரு? எந்த திசை பார்த்தாலும்
ஆதலால் இந்த உலகத்து மக்கள் என்ன கூறுகிறார்கள்?
இத பாரலாமே கண்டு நம்மை மரியாதை
தாய் என் அருமை தம்பி என்றுமே மனம் கலங்கியதல்ல.
ஓ என்னையுமே அழுதல ஐயா.
வார்த்தையா இந்த உலகத்து மக்கள் என்ன கூறுகிறார் என்று கேட்க மாறெல்லாமே கண்திருமை பரிகாசம் செய்கிறார்கள்.
பரிகாரம் செய்கிறார்கள்.
காதகத்திற்குள்ளாகி காதகன் ஆகினேன் ஐயோ.
ஆமாங்க ஐயா, ஆமா.
இதெல்லாம் முன்ன இருக்கணும். இப்ப சொல்லி என்ன பண்ணியும் தம்பி துரியோதனா ஏடி பாடி மனம் கலங்கலானி தம்பியே
நாட்டு மக்கள் மொத்த பேர் என்ன சொல்றாங்களா? டேய், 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 டேய். டேய், தனி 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 ஓடுறா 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 ஓடுறா. டேய் சொல்ல. டேய் மச்சான்.
என்ன மாமா?
பாருடா கையில பாருடா.
என்னது
எனக்கு தெரியல உனக்கு நானு.
எனக்கே தெரியலையா?
ஆனா போய் தெரியல.
தெரியலையா?
அதான் பாம்பு.
நீ கொட்டா பின்னாடி போய்
இன்னும் கத்துக்க வேண்டியதெல்லாம் இதுங்காட்டி மத்த தாய், நீங்கள் நினைப்பதை போன்ற இது சாதாரண சர்ப்பம் அல்ல.
ஐயா, எங்க இருந்து பிடிச்சி வந்துட்டியா போயா?
பாண்டவாவனம் தகனம் செய்கின்ற போது தப்பித்து வந்த பாம்பு அஸ்வச்சேனன்.
ஆமா,
கிடைத்த நாள் முதலாக வேலை ஒன்றுக்கு ஆயிரம் ஆயிரம் குடம்பால் ஊற்றி வளர்த்து வருகிறேன்.
வளர்த்து கொண்டே வரீங்க ஐயா.
துர்க்குணமாக இருந்தாலும் ஆயிரம் நற்குணங்களாக வளர்த்து வருகிறேன்.
ஆமா, வளர்த்து கொண்டு வரீங்க,
அர்ஜுனன் அர்ஜுனன் என்ற விஷத்தை ஊட்டி வளர்த்து வருகிறேன்.
வளர்த்து கொண்டு வரீங்க.
நான் விட்டாலும் நாக விட்டாலும் என் கைதாக வானத்தை விட்டு அந்த பஞ்ச மலர்களுக்கு ஆண்டவன் தருவினாலே அவர் செய்யானோ என் கணக்கினாலே அவனில் செய்வேன்.
நாங்க விடாது, நீ விட மாட்ட.
மீண்டும் நான் வாரேன் மன்னா, வீரையன கணிப்பாய் நீதான். தம்பி துரியோதனா, இன்று நீ விடை கொடுக்கும் பட்சத்திலே பாண்டவர் நடுவான விளங்கக்கூடிய அர்ஜுனனை கொண்டு வருகிறேன்.
அண்ணா
விடை தருவாய் தம்பி.
என்ன செய்குணம் அண்ணா?
மண்ணில் உள்ளவர் நகைக்க நாளாச்சுதே. ஐயோ
ஏன்
என்ன சொல்லுவேன் அண்ணா?
இந்த கருமதிக்கு நாளாச்சுது.
மண்ணில் உள்ளவர் நகைக்கு என்னப்பா சொல்றாங்க?
நாட்டு மேல பேசுறாங்க. இதோ போல ஒரு ரெண்டு பேர் தூள மாட்டு போறானுங்க பாரு. பங்காளி நாட்டு பாவிங்க, இவனுக்கு போராடுங்களே, அப்படியே பைபாஸ் மாட்டி சாக மாட்டானுங்களா, இவன் ஒட்டான் தாலி அறக்காதா அப்படின்னு பேசுறாங்க. யாரு பேசுறாங்க இல்லைங்க? உன் தம்பி சுத்தேச மகாராஜா அவங்க பொண்டாட்டி பேசுது.
ஆமா,
தோணிங்க உன் பொண்டாட்டி தாலி கொத்து அறக்காதான்னு கேக்குறது.
என்ன பையன் டேய், அவங்க பேசுறாங்களா இல்லையாடா?
இவங்க சொல்றாங்க
நீ எங்க இடத்த வந்து பிடிக்கணும்னு நீ சாவலே சாவலே நீங்க நீ டேய் தேவையா?
இல்லைங்க ஐயா, உங்களை பார்த்து கேக்குறாங்க.
அவங்க திட்டுற திட்டம், அவங்க சொல்ற சொல்லுமாடா, எங்க பொட்டி ரொம்ப போகுது.
ஆமா,
காலையில அம்மா வேதம்மா இறந்தும் கூட 25 குடும்பத்துக்கு அருமையா படியாந்துட்டு போயிருக்காங்க.
படி அளக்குறாங்க நமக்கு
அவங்க அதிகாலையிலே கொடுக்க போகிறார்கள் காணிக்கை.
31,000.
தம்பி,
உனக்கு கெரிப்பு தானா?
ஆமா, உலகத்து மக்கள் ஆயிரம் குறட்டும், உன் குறையை சொல்லுப்பா.
முன்னே
ஐயா ஏந்திரம்
முன்னோர் பெரியோர் சொன்ன மொழியை கேளாது போனே சின்ன படநமக்கு நாளாகிவிட்டது என்ன?
அண்ணா.
பீஷ்மாச்சாரி, துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, தந்தை விதுரமகாராஜா, திருராசிரியர் மற்றுமுள்ள ஏனைய பெரியோர்கள் குழந்தாய் துரியோதனா பாண்டவர்க்கு நாமிட்ட கட்டளை 12 ஆண்டு காலம் காட்டிலே வனவாசம், ஓராண்டு அஞ்ஞாத வாசம் நாட்டிலே கழித்தவர்க்கு உடன்பட நாட்டை கொடுத்து விடு என்று உரைத்தார்கள்.
ஆமா, பெரியவங்க சொன்ன
அன்று உரைத்த வார்த்தை
பெரிய வார்த்தை கேட்கலையே.
அன்று ஏன் கேட்கல டேய்?
திமிரு நெட்டு
அதனால சொல்றேன், எவ்வளவு பணம் இருந்தாலும் படம் இருந்தாலும் பலம் இருந்தாலும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது இல்லப்பா, கொஞ்சம் அமைதியா இருக்கணும்னு சொல்ல வரேன்.
அடக்கி வாசிக்கணும். ஆமா
இதெல்லாம் வந்து காலத்தினால் அழியும்.
ஆமாங்க.
என்ன இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டுறது தான் மகாபாரதம்னு வச்சாங்க.
மகாபாரதம்
என்ன இந்த மகாபாரத கதையை உலகம் திருந்துவதற்காக நாம் என்ற வார்த்தைக்கு இடம் கொடுத்தார் தம்பி.
ஆமா, எல்லாம் புடிச்சு
அவர் சேனையில என்னாச்சு? 11 அக்கோண சேனைகளும் 99 தம்பிமார்களும் மாபெரும் குருபெரியவர்களும் புடை சொந்தவர்கள் அத்துணை பேர்களும் போய்விட்டார்கள்.
மொத்தம் பூச்சி
இருக்கிறது என்ன எத்தனை பேர் இருக்கணும்?
நம்ம அஸ்தினாபுரத்துல
துரியோதன மகாராஜா ஒன்று, சல்லிய மாமா, சகுனி மாமா, நான் ஒன்று.
1, 2, 3, 4 பேர்.
ஆமா,
4ல இன்னைக்கு எது ஒன்று தெரியல.
அதனால் முன்னோர் பெரியோர் சொன்ன மொழியை கேளாது போரேன்.
சின்ன படை நமக்கு நாளாகி விட்டது அண்ணா.
சின்ன படை பாண்டவர் படை என்று நாம் எதிர்த்தும் புரிந்ததால்
5 பேர் அஞ்சுமா அண்ணா.
நம்முடைய சேனா சைன்யங்களை அழியச் செய்து விட்டார்களே அண்ணான்றாரு.
ஆமாங்க ஐயா,
கரை புரண்டு ஓடும் ஜலத்தை நாம் அணை கட்ட முயன்றால் முடியுமா?
முடியாதுங்க.
நீர் வற்றிய பின்னால் அல்லவோ எந்த இடத்தில் கட்டினால் இது முதற் கொண்டு நடவாதிருக்க இந்த சேதம் ஏற்படாதிருக்கும்.
எங்க காலகட்டமா அங்க காட்டணும். ஆமா ஆமாங்க ஐயா.
அது போன்று என் தம்பி இதை முன்ன யோசிச்சிருக்கணும்.
அப்ப யோசிச்சு இருக்கணும். இப்போ ஏவா அப்ப யோசிச்சு இருக்கணும்.
இப்ப ஜான் ஏம்பா ஜான் போனால் என்ன, ஜான் போனால் என்ன?
இப்ப மொயம் போனாண்ணா
இப்ப எங்க எங்க கதை போயிங்குது?
இப்ப எல்லாம் ஒரு 4 4:30 மணி வரலும் சொல்ல போறேன்.
நான் மட்டும் எவ்வளவு நேரம் ஆறுது இல்லை.
அதுக்கப்புறம் ஜனக்கடா
சரியா ஏய் யாரவா
ஐயா நீ செத்தாட பரவாயில்லைங்க ஐயா, துட்டு வாங்கி கொடுத்து செத்து கொடுங்க ஐயா.
அடா பாய்கோ, டேய் உலகத்துல மனுஷி சாவ பத்தி கூட கவலைப்பட மாட்டாயா?
எனக்கு அதாங்க எனக்கு பெரிய பிரச்சனை ஆகிடுது.
முதல்ல பணம் தாயா பேசுது முதல்ல. ஆனா இவங்க என்ன ஆகுமோ தெரியாது. சரி இருக்கட்டும், நாங்க இருக்கிற வரைக்கும் நம்ம செல்வாக்கா இருப்போம் பையா.
சரி நான் வந்துடுறேங்க, வெளியில பேசிக்கிறேன்.
அதனால் எங்க ராஜாங்க நாங்க இருக்கிற வரைக்கும் செல்வாக்கு தான்.
நீ ஐயா நீ ஒரு அளவு சொன்னாங்க நமக்கு. நீ செத்துட்டுனா
நாங்கெல்லாம் அதுல இருந்து மீண்டு வந்துட்டோம்.
அதானே நாங்க உனக்கு எத்தனை ஏமா வந்தேன் எல்லாம் தப்பிச்சுங்க ஐயா.
என்ன
நான்
ஆதலால் தம்பி துரியோதனா அண்ணா யாவொன்றுக்கும் கவலை வேண்டாம்.
நீ பேட நான்
உன்னுடைய குறையை மாற்றம் சொல்லு.
கிருஷ்ணனே புலத்து கொடி விலங்க
உட்காருப்பா.
நீ உக்காரு.
அரவ கொடி அறுத்து அதம் செய்யும் அந்த கிருஷ்ணன் முரசு கொடி.
முரசு கொடிவாங்க.
டேய் போடுறா கொடிய.
ஓ
சொன்னது செய்யுமோ கிளிப்பில்லை.
ஆமா ஐயா,
நான் கொடி பறக்க விடுற அரவ கொடி என்னன்னு கீழே போடுற அவ்வளவு செல்லுமா டேய்.
பறக்க பறக்க விடுறானியா?
ஆமா துரியோதனாராம கோடியே,
போடுறானே போடுறான். எங்க
துரியோதனாராம கோடி
பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார்.
பறக்குது பார், பறக்குது பார்,
அப்பா நான் உங்க அப்பா என்னடா ஊர் வேலைக்கு வேலை செஞ்சிருந்தேனா?
மாறு புடிச்சு போறேங்க ஐயா.
எங்கடா பறக்குது இது? மாற பிடிச்சி போடுங்கிற டேய், என்னடா தீப்டி பிடிச்சிங்கிற மாதிரி பிடிச்சிங்கிற?
ஐயோ என்ன சுத்திக்கிச்சுதா மகாராஜா?
டேய், வடமலம்பாக்கம் பெரிய கிராமம்.
ஆமாங்க ஐயா,
சாமி இன்னைக்கு காலையில 6 மணிக்கு புறப்பட்டா ரெண்டாம் நாள் 6 மணிக்கு தான் இங்க வந்து சேர நிலையில.
ஆமா.
இந்த தீப்டி பிடிச்சினா இந்த கிராமத்தில் நீ போயிச்சிடலாம். ராவன் மூச்சியா உடம்பு கத்துக்கிறேன் என்ன?
ஐயோ அதே மேலுங்க தீப போதுங்க.
அதனால்
ஒரு வீட்டுக்கு 100 ரூபா கொடுப்பாங்க தெரிஞ்சால எல்லாமே.
டேய், இவ்வளவு லாவண்யமா ஒரே கருத்துல சுத்துறியா தீப்தி?
ஐயா இருங்க ஐயா, அதுக்கு மேல எங்க ஆயா சொல்லுது, தொல்லில வேலை முக்குத்தி அது ஏன் சொல்லுது, டே பேரா பேரா இந்த கொடி எதுக்குடா சுத்தி முடிச்சுன்னு தப்பா நினைக்காதடா.
ஏண்டாயா? ஆ ஆ நீ போய் கேட்ட ஆயா இப்படி சுத்தி என்னன்னு கேட்ட.
கேட்டதுக்கு இவங்க அடியோடு சுத்திட்டு போறாங்க, இவங்க அடியோடு சுத்திட்டு போறாங்க, ஆனா இந்த கொடியை சுத்திட்டு போறாங்க.
வாடா கவிஞ்சு பேச ஜெயிச்சு தான் உனக்கு. ஆ ஆ ஆ ஆ
நான் பாட்டி கொஞ்சம் தொங்குதுன்னு மாதிரி இவங்க 4 டீ இருக்கிறாங்க, அவங்க 4 பேர் போட்டாங்கன்னா அது மொத்தமா சுத்திக்கும்
ஐயா, டேய், அதெல்லாம் சொன்னா அப்படியே பழிக்குமாடா?
அப்படின்னு. ஐயோ கூடு நீ
இதெல்லாம் இவங்கெல்லாம் நல்லா வாழ்ந்து கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்தார்களா? அவங்க சொல்றது அப்படியே நடக்கணும். அப்படியா அப்படியா?
ஐயோ ஐயா ஓயா.
நாங்க போனா பரவாயில்ல, தன்னால் ஆகாத ஒரு சகலத்தால் அல்ல.
ஆமாங்க ஐயா.
பஞ்ச பசங்க, பனாதி பசங்க, அனாதி பசங்க, லக்காடி பசங்க.
இறந்த பசங்க, சோம்பேறி பசங்க, திருடு பசங்க, டீ குடிச்சுட்டா துடு குடிக்காத பசங்க, புறம்போக்கு பசங்க, லகாடி பசங்க, போன ஊர்ல கேள்வி வச்சுட்டு உதமாட்ட பசங்க, மானங்கட்ட பசங்க, பிள்ளைங்கா பசங்க.
டேய், யார சொல்லிக்கிறவியா?
அங்க சொல்றேங்க ஐயா, எங்க சீதாராமன் சொல்லிங்கிறேன்.
யாரா அங்க பாண்டவரை சொல்றேனா நானு?
அங்க சொல்றேன் நீ அங்க அங்க இருக்கிற கட்டிக்காரன் எங்க சீதாராமா என் தம்பி, நான் அவனு சொல்லிக்கிறேன், நீ கோவப்படாத.
ஆமா. சீதாராமா அங்கிறானா?
அங்க கட்டிக்காரன் செய்யறேன் நாங்க இப்போ தற்சமயம்
இந்த இடத்த விட்டு கொஞ்சம் உள்ள வா, அப்புறம் இங்கே உனக்கு கும்பிட்டு என்ன?
கலையில் வெளியில் நடப்பது வெளியே விட்டுடணும்.
ஆமா,
என்னை பத்தி உனக்கு தெரியும் நல்லா, புரியுதா இல்லையா?
நீ கொடுக்கறது வாங்குறவனு. டேய், உன்னை பத்தி நான் இன்னைக்கடா தெரிஞ்சுக்கிறேன்.
குணம் மாறி போச்சு.
யார் கொடுத்தாலும் வாங்கிக்கணும் போற பையன் நீ பாவம். உன் குணத்தை பத்தி எனக்கு தெரியும்.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் மனுஷன்.
ஏய், அந்த பஞ்சு பத்து கொடி போடுறான்.
ஆ
ஐவர் கோடி,
பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார். தாயின் மணி கொடி பாரு. அந்த வழியில பறக்குது பார், ஆயா பாவாடை பறக்குது பார். நேற்று ஒரு வீடியோல பார்த்தேன்.
டேய் டேய் டேய், கட்டளைந்த பாண்டவர்கள் அவர்கள் உண்ண உணவா, உடுக்க உடையா, படுக்க இடமா, குடிக்கத்தான் தேவையா?
நீ மூஞ்சி இப்படி திரும்ப, நாங்க காமர்ஸ் ஒரு மாதிரி இப்படி திரும்ப நீ ரைட் வேண்டாம்.
கட்டளைந்த பாண்டவர்களை தமையாக வனத்திலே உண்ண உணவென்று உடுக்க உடைகின்றேன். அவர் காலாலே துணை தண்ணீரை உண்டு காலம் கழித்து அவர்கள் காட்டிலும் ஏட்டிலும் அவர்கள் அலைந்து திரிந்து திரிந்து.
என்ன மேசிரி தொடக்கலடா அது.
இந்த சொல்றதுக்கும்
தேவியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்ன எங்களை சொன்னான் இவன், அந்த வேலை எல்லாம் ஒண்ணுமே செய்யலடா. இந்த மாதிரி ஆள் தான்டா எங்களுக்கு தேவை. நம்ம பலமா போயிச்சு அந்த அழுக்கு எடுப்புடா நீ. சரி, போட்டு வேலை பார் போ. எப்படி அழைத்தார்களோ அதை ஒன்று இந்த கொடி அழைத்து போடா.
அது படபடன்னு
அங்க 13 வாரம் அந்த அதிபரனாக வந்த அர்ஜுனன் தலையந்தான். அந்த அதிபரனாக வந்த அர்ஜுனன் தலையந்தான். ஆனா ஒருத்தருக்கு அழைக்காமல் விடுவேறுவார்.
இல்லப்பா, காடி எல்லாம் பண்ண குத்து போறான்பா. ஒன்றரை வந்தா இன்னைக்கு கொத்து போறோம் மொத்தமே.
என்ன தீட்டுங்கிற?
சண்டைக்கு போறீங்க ஐயா, மோய் சரி பண்ணி போங்க.
அதிவீரனாக விளங்கும் அர்ஜுன சிரத்தை கொய்வேன் என்று பாவனை காட்டுறா. அங்க அவனுக்கு துணையா வரவன் அந்த தைத்தையை வெட்டுப்பட்டு வந்தாலும் அழைத்து மதிகுலத்தில் வைத்த மன்னாடி எங்களுக்கு மகிழ்ச்சி விடை அளிப்பாய் போய் ஐவரில் அடிபடாத அர்ஜுனன் தன்னை எந்த கரத்தினால் இருக்குனாக கணக்கினால் நான் வென்று இந்த வகையாக கொடுதுரி நமக்கு அணங்க வேண்டாம் செய்குவா எந்த மன்னா சேனாதி வருவார்.
யாரு
தம்பி துரியோதனா, இன்று உனக்கு 17ஆம் நாள் யுத்தத்திற்கு நான் போறேன்.
அண்ணா
சேனாதிபட்டத்தை வழங்குவாய் தம்பி.
16 நாளாய் சண்டை, 16 நாளாய் சண்டை மன்னரிலோ பரவச்சாரே. 17 நாளையின்றி வெளிச்சம் முடிய வேண்டும். எதிராளியான ஐவர் அவரின்றோடு மடிய வேண்டும். தம்பி இதோ சேனாதி மட்டும் தந்திட்டேன் போருக்கு போ. அண்ணா,
தம்பி துரியோதனா,
14வது நாளான இன்று உனக்கு சேனாதி பட்டம் கொடுத்தேன், போருக்கு போ.
மாதவன் நடக்கவிருக்கும் 17ஆம் நாள் யுத்தத்திற்கு எனக்கு சேனாதிபட்டத்தை வழங்க வேண்டும் தம்பி துரியோதனா என்று கேட்டதற்கு இதோ வார்த்தனையா?
ஐயா ஆமாங்க ஐயா.
அவர் வழங்கியிருக்கும் கட்டாரியை வார்த்தனையா?
உன்னை குறி பாக்குதுங்க.
அப்ப யார் பார்க்க?
என்ன பாக்குது?
இது நாம திருப்பிக் கொள்ளலாம். ஆனால் ஒருவர் நாவிடமாக வரப்பட்ட சொல் இறைவனால் சிருஷ்டிக்கப்பட்டதாகும். இதுகானும் பரிந்தும் சென்ற போர் வீரர்கள் அத்துணை பேர்களுக்கும் தட்சணை தயிர்ப்பால் அன்னத்தை கொடுத்து வில்லம்பு கேடயத்தை கொடுத்து போர் வீரர்களே குருட்சேத்திர பூமியை சென்றடைந்து என் பகைவர்களாக விளங்கும் ஆண்டவரை வெற்றி கண்டு வாருங்கள் என்று வெற்றிவாக சூடிய என்னருமை தம்பி துரியோதன மகாராஜா என்று 17ஆம் நாள் யுத்தத்திற்கு நான் விடை கேட்கும் நேரத்தில் அண்ணா நீ போருக்கு போ
போர் வீரர்களே சென்றடைந்து அண்ணா போ
போட்ட என்ன போ என்று உரைத்தால் அவை சொல், போய் வா என்றால் சுமைச்சொல்.
போ அவ சொல்லுங்க போயாங்க.
அதனால் தம்பி இது கேட்டாதான் இதுக்கு விளக்கம் தெரியும்.
ஆமா ஆமாங்க ஐயா, போல் கிடைக்கும்.
போர்க்களத்து தேடினார் தம்பி துரியோதனா, எதற்காக இந்த வாக்கியம் அப்ப?
அண்ணா அண்ணா, போ என்ற வார்த்தை நாவு தடுமாறி வந்த வார்த்தை கிடையாது அண்ணா. நான் வேண்டுமென்றே தெரிவித்த வார்த்தை தான்.
ஏன் தம்பி துரியோதனா இவ்வார்த்தை உரைத்தாய்?
ஏன் 16 நாட்களாக யுத்தத்திற்கு சேனா சைன்யத்தை குடிமறியோர்களை தம்பிமார்கள் எல்லாம்
ஏன்
ஆமா
சேனாதிபட்டம் கொடுத்து போருக்கு போய் வாருங்கள், போய் வாருங்கள், போய் வாருங்கள் என்று அனுப்பி வைத்தேன்.
போய் வாங்க.
ஆனால் ஒருவருமே திரும்பி வந்து என் முகத்தை பார்க்கவில்லை.
போறவங்க போட்டாங்க. ஒருத்தர்
ஆகையால் 17வது நாளான இன்று உங்களாயிலும் போருக்கு போ என்று சொன்னால் உடனே திரும்பி வந்து என் முகத்தை பார்ப்பீர்கள் என்று பேராசையில் சொல்லிவிட்டேன் அண்ணா.
அண்ணா
தம்பி துரியோதனா, நீ சொல்லும் வார்த்தை மாங்கல்யம் இழந்த மாதர்களுக்கு ஆறுதலை சொல்வதை போலவா இருக்கிறது?
அர்த்தம் போட்டு முடிஞ்சு ஆறு சொல்ற மாதிரி இருக்குது.
அது வெளிச்சமா சொல்றடி, எல்லாம் தெய்வத்தனமா நடக்கிறதுடா. இதெல்லாம் நாம் சிருஷ்டிக்கிறது இல்லை, எல்லாம் அந்த இறைவன் சிருஷ்டி. ஆதலால் இதை யாரும் மாற்ற முடியாது. தம்பி, இன்று நடக்கும் 17ஆம் நாள் யுத்தத்திற்கு நான் போறேன்.
அண்ணா
நாளைய தினத்திலே உன்னுடைய தனையன் கர்ணமகாராஜனை பார்க்க வேண்டுமே. ஆனால் அந்த குருச்சேத்திர பூமியில அங்க வந்து பார்.
நாளைக்கு இன்னும் இரு போறா, நாளைக்கு நீ போ, நாளைக்கு என்ன வச்ச உடம்பாள் 2 லிட்டர் வாங்கி கொடுத்துட்டு போடுவாரா.
என்ன இது நல்லதே பேச மாட்டியா?
அண்ணா.
என்றுமில்லாத உன்னுடைய திருமுகத்தை உற்று பார்க்க வேண்டும் என்று என் உள்ளம் என்னை அறியாமல் எழுகிறது. என்னை பார்த்தபடியாக சென்று வா.
அண்ணா, நீ போ.